மதுரை மூன்றுவாடி பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணிக்கு எதிராக பெண்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்ற சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகள் உங்கள் பார்வைக்கு. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாத்திடம் கேட்கலாம். ஜெகநாத், வணக்கம். இந்த பெண்கள் என்ன காரணத்திற்காக தீக்குளிக்க முயற்சி செய்திருக்கின்றனர்? அது மட்டும் இல்லாம தற்பொழுது அங்கு நிலவரத்தை போலீசார் கட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்களா? என்ன சூழல் இப்போ ஜெகநாத்?
வணக்கம். மதுரை மூன்று மாவடி இந்த சம்பக்குளம் பகுதியில வந்து இந்த ஆக்கிரமிப்புகள் என கூறி வீடுகளை காவல்துறையினர் வந்து பாதுகாப்புடன் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சில எதிர்ப்புகள் தெரிவித்து சில பெண்கள் வந்து தற்போது உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் அந்த பகுதி முழுவதும் தற்போது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து வருடங்களுக்கு முன் மேலாக இந்த மக்கள் வசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் வந்து வீடுகள் மற்றும் கடைகள் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. இதில் இந்த பகுதி மக்கள் வந்து நாங்கள் இருபத்தைந்து வருடங்களாக வசித்து வந்து கொண்டிருக்கிறோம், தற்போது இது ஆக்கிரமிப்பு என்று கூறி வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து இந்த பகுதியை வந்து இடிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த காலை முதல் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கடைகள், வீடுகளை வந்து இந்த ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் வந்து இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து காவல்துறை அதிகாரியுடன் இணைந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அவர்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வீடுகள், கடைகளை வந்து இடிக்க தொடங்கினார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையாக காலையிலிருந்து பார்த்திருந்தால் அந்த பகுதி முழுவதும் அந்த பகுதி மக்கள் ஆண்கள் பெண்கள் என இருவரும் பார்த்திருந்தால் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த பகுதியில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது பரபரப்பாகவும் காணப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த ஒரு சில பெண்கள் பார்த்திருந்தால் இந்த இருக்க ஆக்கிரமிப்பு பகுதிகளை வந்து இடிக்கக்கூடாது என்று கூறி அவர்கள் தீக்குளிக்க முயற்சித்தனர். தீயணைப்புத்துறையினர் வந்து வாகனம் மூலமாக தண்ணீர்கள் பீச்சி அடித்து ஏழு பெண்கள் உட்பட தற்போது நாற்பத்தி ஒரு பேரை வந்து கைது செய்து மதுரை புதூர் காவல் நிலையத்தில் வைத்திருக்கிறார்கள். தற்போது இந்த பகுதி முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஜெகநாத், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.